Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது குரூப் ஒன் அப்படிங்கிற எக்ஸாம், குரூப் ஃபோர் அப்படிங்கிற எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாமையும் நம்ம ஒரே நேரத்தில் படிக்கிறது எப்படி? ஏன் சார் அதை இப்போ நீங்கள் சொல்லணும், ஏன் வந்து அது ஒரே நேரத்தில் படிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு எக்ஸாமும் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய exam. For example two thousand twenty த்ரீயோடைய TNPSC annual பிளானர்ல August மாதம், ஆக்சுவலாக வந்து இன்னும் இப்போதான் வந்து மெயின்ஸே நடந்து முடிஞ்சது போன வருஷம் நடந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு. இருந்தாலும் tnpsc வருடாம் வருடம் குரூப் குரூப் ஒன் வந்து நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வருஷமும் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட மெயின்ஸ் நடந்துகிட்டு இருக்கும், நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட கால் ஃபார் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த தடவையும் மெயின்ஸ் நடந்து முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வாரங்கள்ல நோட்டிபிகேஷன் வரலாம். அதனால இந்த தடவை நம்ம டூ குரூப் ஒன்னுல ஆகஸ்ட், அதாவது நம்ம இந்த மாசம், ஓகே ஆகஸ்ட் பிப்டீன் இந்த மாசம் குரூப் ஒன்னுக்கான நோட்டிபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். நான் நமக்கு குரூப் ஃபோரை வந்து two thousand twenty three November வந்து நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏன்னா நவம்பர் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிட்டு எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு பண்ணிக்கிறேன். லாஸ்ட் நேற்று வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைபிஸ்ட், ஓகே, அவங்களுக்கான மெமோ வந்துடுச்சு. அவங்களுக்கும் அடுத்து கவுன்சிலிங் ஆரம்பிக்க போது இருபத்தொன்னாம் தேதி இருந்து. அப்போ அந்த ப்ராசஸ் வேகமாக முடிக்க வேண்டிய கட்டாயம் அடுத்த குரூப் ஃபோர் வெளியிடுவதற்காக. அப்போ நவம்பர் மந்த் குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷனையும் ஆகஸ்ட் ஒன்னு சாரி ஆகஸ்ட் மாசம் குரூப் ஒன்னோட நோட்டிபிகேஷனையும் வெளியிடுவதாக தோராயமாக டென்டேட்டிவா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வெளியிடுவதாக நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, அப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் அடுத்து, அப்போ ஆகஸ்ட் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அவ்வளவுதான், மூணு மாசம். ஓகேங்களா? அதாவது அந்த எக்ஸாம் குரூப் ஒன் எக்ஸாம் நடக்கும்பொழுது அடுத்து குரூப் ஃபோருக்கான நோட்டிபிகேஷன் வரும். அப்போ நம்ம பெஸ்ட் குரூப் ஒன்னுக்கும் குரூப் ஃபோருக்கும் ஏத்த மாதிரி, ஓகே, ரெண்டையும் ஏத்த மாதிரி படிக்கிறது தான் the best idea. Okay, பாதி பேர் அப்போ வரக்கூடிய குரூப் குரூப் ஃபோருக்காக இப்போ இருந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிருப்போம். நம்மளும் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸ், ஓகேவா, இப்போ ரீசெண்டாக வந்து டிகிரி முடிச்சவங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற இப்போதான் நான் படிக்க போற ஆரம்பிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க கம்பல்சரி குரூப் ஒன் எக்ஸாம் எழுத பழகிக்கோங்க. ஓகே, தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிறைய நிறைய திருப்பி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வரணும். ஓகே, குரூப் ஒன் எக்ஸாம் எழுத பழகிக்கோங்க, குரூப் ஒன் எக்ஸாம் அப்ளை பண்ணுங்க. அப்போ ரெண்டு எக்ஸாமையும் கம்பேர் பண்ணி ஒரே நேரத்தில் படிக்கிறது எப்படி, ரெண்டு எக்ஸாமுக்கான சிமிலர் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சொன்ன மாதிரி குரூப் ஒன் அப்படிங்கிறது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட், குரூப் ஃபோர் அப்படிங்கிறது ஒரு எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட். இந்த ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி ரெண்டு எக்ஸாமுக்கான ஒரு வென் டயக்ராம் நம்ம பார்க்குறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, group one exam, group four exam, இந்த ரெண்டுலையும் காமனா இருக்கக்கூடிய திங்ஸ் முன்னாடி கொடுத்துருக்கேன். ஜிஎஸ், MATHS. இதுல மீதி கொஞ்சம் tamil இருக்கும். ஓகேங்களா? மீதி கொஞ்சம் tamil இருக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு நூறு மார்க் வந்துருது. அதை நீங்க படிக்க வேண்டிய பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாற்பது பர்சன்ட் படிக்க வேண்டியது இருக்கும். குரூப் ஒன் இருக்கும்போது மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஜிஎஸ் கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஓகேங்களா? அதே ஜிஎஸ் அதே சிலபஸ் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ ஒரு நார்மல் கம்பேரிசனா, ஓகேங்களா, குரூப் ஒன்னு குரூப் ஃபோர் என்ன கம்பேரிசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரூப் ஒன்னு இருக்கக்கூடியது இருநூறு மார்க், இருநூறு கொஸ்டின்ஸ் தான். இங்கேயும் இருநூறு கொஸ்டின்ஸ் தான். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, ஜிஎஸ் MATHS மட்டும் தான் குரூப் குரூப் ஒன்னு இருக்க போகுது, வேற எதுவும் கிடையாது. அடுத்து மெயின்ஸ் அடுத்த கட்டமா இருக்குது. அது நீங்க வந்து குரூப் ஒன்னுக்கு ப்ரிலிம்ஸ் படிக்கும் போது மெயின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். ஓகே, அடுத்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் tamil இருக்கு, ஜிஎஸ் இருக்கு, MATHS இருக்கு. ஓகே, மூணு விதமான சப்ஜெக்டா நம்ம பார்க்கிறோம். ஓகே, tamil, ஜிஎஸ், MATHS. மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்க்கு one seventy five marks. Okay, மொத்தம் பத்து யூனிட்டை என்ன பண்றாங்க, நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸா கொடுத்துருக்காங்க. மார்க் கிடையாது, நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். அதே இங்க வரும்போது தமிழுக்கு நூறு கொஸ்டின், ஜிஎஸ் அங்க இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், மேக்ஸுக்கு அதே மாதிரி அதே லெவல் ஆஃப் MATHS இங்கேயும் பாத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா, இந்த மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க. இப்போ நார்மலா ஃபர்ஸ்ட் இங்க tamil கிடையாது, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க தமிழ்ங்கிற டாபிக் கிடையவே கிடையாது. tamil கிடையாதுங்கிறதுக்காக எல்லா இங்க படிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இங்க பயன்படாது அப்படின்னு நான் எடுத்துக்க முடியாது. ஓகேங்களா, இதுல UNIT 8 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. ஓகே, ஒரு யூனிட் இருக்குது. அந்த UNIT 8ல சங்க இலக்கியம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான புலவர்கள் பத்தி கேட்கிறாங்க. அப்போ கண்டிப்பா தமிழை கொடுக்க படிக்கக்கூடிய மொத்த tamil இருக்கக்கூடிய ஒரு forty percentage of the syllabus இலக்கியம் தான் முக்காவாசி. அதுல இருக்கக்கூடிய ஃபார்ட்டி பர்சன்ட் சிலபஸ் எதுலையும் கவர் ஆகுது, UNIT 8லையும் கொஞ்சம் கவர் ஆகுது. அப்போ இங்க படிக்கக்கூடிய tamil நமக்கு இதுக்கு யூஸ் ஆகுது. மேற்படி இங்க படிக்கக்கூடிய ஜிஎஸ், இங்க படிக்கக்கூடிய ஜிஎஸ் எல்லாமே சேம் தான். இங்க ஸ்டிக் டு ஸ்கூல் புக்ஸ், அதான் லாஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸ்கூல் புக்ஸை மட்டும் இங்க ஜிஎஸ்க்காக ஃபாலோ பண்ணா போதும், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டும் போதாது, கொஞ்சம் அதர் சோர்ஸையும் ஃபாலோ பண்ணணும். அதர் சோர்ஸ் மீன்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூபிஎஸ்சி மெட்டீரியல்ஸ், அப்படி இல்லைன்னா என்சிஆர்டி புக்ஸ், இந்த மாதிரி ஏதாவது நீங்க ஜிஎஸ்க்கு ஃபாலோ பண்ணணும். MATHS என்ன சார், MATHS என்ன சார் டிஃபரன்ஸ் இருக்க போதுன்னா MATHS ரெண்டுக்கும் same syllabus, same type of questions தான் வருது. லாஸ்ட் டைம் எடுத்து குரூப் ஒன்னோட கொஸ்டின், லாஸ்ட் டைம் நடந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட சேம் லெவல் தான். ஓகே, எங்கேயுமே வந்து பெரிய அளவுக்கு இது குரூப் ஒன்ங்கிறதுனால MATHS வந்து கஷ்டமாக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்சம் கேள்விகள் வந்து ஒரு பெரிய கேள்வி தான் வச்சிருக்காங்க தவிர சேம் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி தான் இருக்கு. இந்த தடவை குரூப் டூ விட குரூப் ஃபோர் தான் MATHS கஷ்டமா இருந்தது. பாதி பேரால டுவெண்ட்டி ஃபைவ் அவுட்டா டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாம் போட முடியல. அதனால மேக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்றத சேமா ரெண்டுக்கும் சேம் மெத்தட்லயே ஃபாலோ பண்ணிட்டீங்க. நீங்க படிக்க வேண்டிய டிஃபரன்ஸ் என்னன்னா தமிழுக்கு இங்க குரூப் ஃபோர்ல கொடுக்கணும், இங்க கொடுக்க வேணாம். ஓகேங்களா, இங்க ஜிஎஸ் என்ன படிக்கிறீங்களோ, குரூப் ஒன்னுக்காக ஜிஎஸ் என்ன படிக்கிறீங்களோ அது கண்டிப்பா இதுல கவர் ஆயிரும். ஏன்னா நீங்க ஜிஎஸ் படிக்கும் போது பேசிக் சிக்ஸ் டு டுவெல்த் தான் நீங்க இங்க இங்க இதுக்காக படிக்கணும். அது கண்டிப்பா இங்க படிச்சுதான் ஆகணும். இதை படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நீங்க படிக்க போறீங்க. For example N C E R T, other source, other web source, இதெல்லாம் நீங்க படிக்கிறீங்க. ரைட்டுங்களா? ரைட், கொஸ்டின் பேட்டர்ன் சொல்லியாச்சு. அப்புறம் அதே மாதிரி சொன்ன மாதிரி குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்றோம். அப்போ லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா கேள்வி எல்லாமே கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் வருது. அதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை தாண்டி கேள்வி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் டென்த் தான் குவாலிஃபிகேஷன், டென்த் ஸ்டாண்டர்ட் தான். அதுலேயும் சொல்லியிருப்பாங்க சிலபஸ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க படிக்க வேண்டியது சோர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் சிலபஸ் ஒத்தி ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் புக்ஸை தரவா ஆக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பேஜ்ல ஃபாலோ பண்றது இதெல்லாம் பண்ணுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சேமா. ஓகே, பத்து யூனிட்ல ரெண்டாவது யூனிட் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் இதுக்கும் பயன்பட போறதா இருக்கு, இதுக்கும் பயன்பட போறதா இருக்குது. ஓகேங்களா? நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது group one exam August notification வந்தா ஒரு நவம்பர் டிசம்பர் அந்த மந்த்ல நம்ம தேர்வு எதிர்பார்க்கலாம். அப்போ நீங்க படிக்க வேண்டியது இந்த இந்த வருஷத்துடைய ஜனவரியில இருந்து நீங்க இந்த வருஷம் எண்டு ஓகே நவம்பர் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கோங்க. அது குரூப் ஒன்னுக்கு யூஸ் ஆக போகுது, குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆக போகுது. அது இப்பவே படிக்கிறது ஒரு பெஸ்ட். ஓகேங்களா? லாஸ்டா சொல்லும் போது நான் சோர்ஸ் சொல்லியிருந்தேன் புக்ஸ். திருப்பியும் இதுக்கு புக்ஸ் தான். என்னதான் கொஸ்டின்ஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் இருந்தாலும் பேசிக்கே எங்க தான் இருக்கு? நம்ம ஸ்கூல் புக்ஸ் தான் இருக்கு. Six to twelfth basic. Okay, six to tenth தான் ஈஸியா படிச்சு முடிச்சுட்டு eleventh twelfth okay eleventh twelfth பொறுத்த வரைக்கும் மூணே மூணே சப்ஜெக்ட் தான். ஓகேங்களா? ஒன்னு எக்கனாமிக்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பொலிட்டிக்கல் SCIENCE, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய history. இந்த மூணு மட்டும் படிச்சா போதும். ஜியாகிரபி என்ன சப்ஜெக்ட் தொட வேணாம் அப்படின்னா இங்க லெவன்த் டுவெல்த் ஜியாகிரபி தொட வேணாம். அதர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபார் எக்ஸாம்பிள் டிகிரி ஸ்டாண்டர்ட் போது கேள்விகள் வந்து ரீசெண்டா கேள்வி அனலைஸ் பண்ணும்போது என்சிஆர்டி கேள்விகள் இருந்து என்சி என்சிஆர்டி புக்ஸ்ல இருந்து கேள்வி வருது. அப்போ நீங்க சிபிஎஸ்சியோட என்சிஆர்டி புக்ஸை ரெஃபர் பண்றோம். அதுக்கப்புறம் ஒரு சில சிலபஸ் ரீதியான ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ ஐஎன்எம்ல சாரி யூனிட் ஃபோர்ல வந்து முகல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நீங்க முகல்ஸை பத்தி ஆன்லைன்ல என்னெல்லாம் சோர்ஸ் கிடைக்குதோ, டிகிரி ஸ்டாண்டர்ட்ல என்னதான் சோர்ஸ் கிடைக்குதோ, அப்படி இல்லைன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோடைய சோர்ஸ் இதை தான் வாங்கி வச்சு நீங்க கலெக்ட் பண்ணி அதுக்குரிய நோட்ஸா எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து அதர் சோர்ஸ் நம்ம சொல்றோம். புக்லேயே படிக்க நிறைய நிறைய இருக்கும், அதை தாண்டி எக்ஸ்ட்ரா படிக்க. இதுக்கு வந்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் strict to tenth sorry six to twelfth books வரைக்கும் போதும். ஓகேங்களா? இதுதான் எனஃப். ஓகேங்களா? அப்ப படிக்கும் போது நீங்க டாக்டிக்கா குரூப் ஃபோருக்கும் குரூப் ஒன்னுக்கும் ஒரே நேரத்தில் படிக்கிறதுனால நமக்கு குரூப் ஃபோர் வரக்கூடிய தேர்வுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட குரூப் ஒன் படிக்கும் போது இதுக்கு ஏற்ற மாதிரி படிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட tamil தவிர tamil தவிர ஒரு sixty percentage of the syllabus வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு இப்பவே கவர் பண்ணி வச்ச மாதிரி ஒரு satisfaction. Okay, side by side வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அப்படியே தமிழுக்கும் நம்ம டெஸ்ட் வச்சு அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இதுதான் குரூப் ஒன்னுக்கும் குரூப் ஃபோருக்கும் ஒரு இடத்துல படிக்கலாம். இந்த தடவை குரூப் குரூப் ஒன்னோட நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம தக்க நேரத்தில் வந்து அறிவிப்பு கொடுக்குறோம். நம்மளோட டெலிகிராம் சேனல் கீழே லிங்க் வச்சிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.